கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீகா 7:15. நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்படப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எகிப்து தேசத்திலிருந்து கர்த்தர் யாரை புறப்பட பண்ணினார்? அடிமைப்பட்டு இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கி கானான் என்னும் தேசத்தை சுதந்திரிக்கும்படி புறப்பட பண்ணினார். அவங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின நாள் முதல் அவங்க போகிற வழியெல்லாம் அநேக அற்புதங்களை அதிசயங்களை செய்து கானான் என்னும் தேசத்தை சுதந்திரிக்கும்படி செய்தார். அதுபோல இன்றைக்கு நீங்களும் சிறைப்பட்டு போயிருக்கிறீங்களா? யாராவது வந்து நம்மளை மீட்பாங்களா என்று காத்து கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்ககிட்ட தான் ஆண்டவர் பேசுறாரு. எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கி நடத்தினாரோ அது போல உங்களையும் நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்க சிறையிருப்பையெல்லாம் நான் மாற்றி போடுவேன். உங்களை அதிசயமாய் அற்புதமாய் நான் நடத்துவேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய ஆபத்துல இருந்தெல்லாம் உன்னை நான் காப்பாத்திருக்கிறேன்ல, உன்னை மீட்டு எடுத்திருக்கல, அது போல இப்போ உன்னை நடத்துவேன். அதனால விசுவாசத்தோடு இரு. ஆமீன்.